மூணாறில் உள்ள அனைத்து எஸ்டேட் பகுதிகளிலும் தேயிலைத் தோட்ட தொழிலாளர்கள் வசித்து வரும் பழமை வாய்ந்த லயன்ஸ் வீடுகள் தற்போது பருவ மழையின் காரணமாக மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றன. ஐம்பது முதல் நூறு ஆண்டுகள் பழமையான இந்த வீடுகள் பலத்த காற்றிலும் மழையிலும் முற்றிலும் சேதமடைந்து வருகின்றன. மேற்கூரைகள் சேதமடைந்து சுவர்கள் இடிந்து விழும் நிலை, மின் கம்பிகள் விழுந்து மின்தடை ஏற்படும் சூழ்நிலை, மேலும் தீ விபத்து ஏற்பட்டால் ஒரு லயன்ஸ் முழுவதும் தீ பரவும் அபாயம், இவை அனைத்தும் தேயிலை தொழிலாளர்களின் வாழ்க்கையை ஆபத்துடன் நிறைந்துள்ளது. வறுமையால் பலரும் விறகு அடுப்புகள் பயன்படுத்த மழைநீர் புகை குழாய் வழியாக அடுப்பில் சென்று சமைக்கும் வாய்ப்பே இல்லாமல் விட்டுவைக்கிறது. இந்த நிலையில் லயன்ஸ் வீடுகளையும் மின் இணைப்புகளையும் அவசர சீரமைப்பது மற்றும் பாதுகாப்பான வசதிகளை உருவாக்குவது கம்பெனி நிர்வாகமும் அரசாங்கமும் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியமாகும் என்பது சமூக நல ஆர்வலர்களின் வலியுறுத்தலாகும்.
அடுப்புக்குள்ளே தண்ணி, அடுப்புக்குள்ளே தண்ணி தம்பி, அடுப்புக்குள்ளே தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அந்த தண்ணி ஒழுகி மேலேருந்து ஒழுகி வருது. ஒழுகி வந்து அப்படியே இருந்தால் மேலே ஃபுல்லாக தண்ணி நல்ல போல் வட்டத்தில் அடிக்குது ஜமீலா. ஆ அங்கே பார்த்துக்கோங்க. அடுப்பு அடுப்புக்குள்ளே கீழே தண்ணி, அது கீழே உள்ள பாத்திரம் தாழ வைக்கி தாழ காணிக்கி ஆ தண்ணி கை கொண்டு மறைக்கல. ஆ ஃபுல்லாக இந்த வீடு ஃபுல்லாக அப்படி கெட்டி கிடக்குது. ம்.